எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவர் உங்களுக்கு சுத்த இருதயத்தை கொடுக்க போகிறார். நிலைவரமான ஆவியை உங்களுக்கு தரப்போகிறார். தைரியமாக இருங்கள். சங்கீதம் 51:10 படி, தேவனே சுத்த இருதயத்தை என்னில் சிருஷ்டியும், நிலைவரமான ஆவியை என் உள்ளத்திலே புதுப்பியும் என்று பக்தன் ஜெபம் பண்ணுகிறான். இன்றும் அதுவே நம்முடைய ஜெபமாகவும் இருக்கிறது. I want a clean heart, Lord. I want a clean heart. சுத்த இருதயம் எனக்கு வேணும் சுவாமி. அந்த இருதயம் சுத்தமாக இருந்தால் தான் உம்மை காண முடியும், உம்மை தரிசிக்க முடியும், உம்மோடு உலாவ முடியும். எனக்கு அந்த கிருபை தாரும் என்று நீங்கள் கதறிக்கொண்டிருக்கிறீர்கள். கர்த்தர் அந்த ஜெபத்தை கேட்பார். சகல துர்க்குணத்தையும் சகல உலக பாடுகளினால் வரும் கவலைகளையும் கேள்விகளையும் ஆண்டவர் நீக்கி உங்களை சுத்தமாக ஆரோக்கியமாக வைத்து அவரோடு இணையும்படியாக, என்ன வந்தாலும் நம்புவேன், என் நேச மீட்பரை, அவரை பற்றிக்கொள்வேன், அவரிடம் திரும்புவேன் என்று சொல்லி நம்முடைய இருதயம் சுத்திகரிக்கப்படும்படியான கிருபையை கர்த்தர் உங்களுக்கு இப்பொழுது தருகிறார். தைரியமாயிருங்கள், தைரியமாயிருங்கள். அதோடு கூட நிலைவரமான ஆவி. இங்கேயும் போகிறேன், அங்கேயும் போகிறேன், இவங்ககிட்டையும் பழகிறேன், அதுவும் செய்கிறேன், இதுவும் செய்கிறேன், இயேசுவிட்டையும் வந்துடுவேன் என்ற வேறுபட்ட ஆவி அல்ல, நிலைவரமான ஆவி. இயேசு அவரை பின்பற்றும்படியாக என்னை அழைத்திருக்கிறார். அவருக்குள் நான் நிலைத்திருப்பேன், அவருடைய வழியில் நடப்பேன், அவருடைய சித்தத்தை நிறைவேற்றுவேன். அவர் என்னோடு இருப்பது தான் எனக்கு மேன்மையான காரியம். என் குடும்பத்தில் இருப்பது தான் எனக்கு மேன்மையான காரியம். ஆகவே என் ஆவி அவரையே பற்றி கொண்டிருக்கும். கர்த்தரோடு இசைந்திருக்கிறவன் அவரோடு ஒரே ஆவியாய் இருக்கிறான். தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் அன்பும் பலமும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியை கொடுத்திருக்கிறார். அப்படிப்பட்ட நிலைவரமான ஆவி கர்த்தர் என்று உங்களுக்கு தரும்படியாக ஜெபித்திருக்கிறீர்கள். கர்த்தர் அதை தருவார். அவரை பற்றி கொண்டிருப்பீர்கள். உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியினால் அவனை பூர்ண சமாதானத்தில் காத்துக்கொள்வீர். Perfect peace in everything. Perfect peace. Perfect peace. நீங்கள் அசைக்கப்படுவதில்லை, அசைக்கப்படுவதில்லை. ஒரு நதி உண்டு, அதிகாலையில் தேவன் அதற்கு சகாயம் பண்ணுகிறார். அது அசையாது, அது அசையாது, அது அசையாது. தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர்.
அவரை உறுதியாய் பற்றிக் கொள்ளும்படியான நிலைவரமான ஆவியை கர்த்தர் உங்களுக்கு இப்பொழுது தருகிறார். அதை பெற்றுக்கொள்ளுங்கள் இயேசுவின் நாமத்தினாலே. சுத்திகரிக்கப்பட்ட இருதயத்தை ஆண்டவர் உங்கள் இருதயத்திலே உருவாக்கி வைக்கிறார். ஸ்தோத்திரம் அப்பா. அப்படி பாக்கியம் பெற்றவருடைய சாட்சி சகோதரி அருள்மொழி, அவளுடைய கணவர் முத்தமிழ் செல்வன், 37 வயது. அவர் குடிக்கு அடிமைப்பட்டிருந்தார். பயங்கரமான வேதனை குடும்பத்திலே, வேலை செய்ய போவதில்லை, பண கஷ்டம், சமாதானம் இல்லாத நிலைமை. இந்த நிலைமையில் சகோதரி அவர்கள் இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுரத்துக்கு தவறாமல் வருவார்கள். ஆண்டவர் விடுதலை தர வேண்டும் என்று ஜெபம் செய்து கொள்வார்கள். டியூஸ்டே ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் நடக்கும் உபவாச ஜெபத்திலே பங்கு பெற்று அவர்கள் அழுவார்கள். அதில் ஒரு நாள் அந்த ஜெபத்திலே ஒரு சகோதரி சாட்சி கொடுத்தார்கள், என் கணவர் குடியிலிருந்து இயேசுவின் வல்லமையினால் விடுதலையாகி இருக்கிறார் என்று. இவர்களுக்கு அதை கேட்ட பொழுது விசுவாசம் அவர்களை நிரப்பியது. ஆனந்த தைலத்தினால் நிரம்பினார்கள். எம் கணவருக்கும் இதை செய்வார் ஆண்டவர் என்று. அந்த நேரத்திலே அதை தொடர்ந்து அவருக்கு பயங்கர நோய் வந்தது, ஜாண்டிஸ் வந்தது. அவர் என்ன பேசுகிறோம் என்று தெரியாதபடி என்னென்னமோ பேச ஆரம்பித்து விட்டார். இந்த நிலைமையில் வைத்தியர்கள் சொல்லிவிட்டார்கள், ஆண்டவர் தான் உங்கள் கணவரை காப்பாற்றுனங்க, இதுக்கு மேலே ஒன்றும் செய்ய முடியாதுன்னு. அப்பொழுது இயேசு அழைக்கிறார் திருச்சி ஜெப கோபுரத்தின் ஜெப வீரர்களிடம் வந்து சொன்னார்கள். அவர்கள் ஜெபிக்க ஆரம்பித்தார்கள். கர்த்தாவே, உயிரை திரும்ப தாரும், அவர்கள் கணவரை புது மனுஷனாக மாற்றி தாரும் என்று ஜெபித்தார்கள். ஆண்டவர் இறங்கினார், இரண்டாவது வாழ்க்கையை திரும்ப கொடுத்தார். அதோடு கூட அதன் பிறகு அவர் குடிப்பதை நிறுத்திவிட்டார். அந்த ஆசையே போயிடுச்சு. என்று சந்தோஷமாக வாழ்கிறார். சுத்த இருதயம், நிலைவரமான ஆவி கர்த்தர் உங்களுக்கும் தருவார், உங்கள் குடும்பத்தினருக்கும் தருவார். தைரியமாக இருங்கள். இயேசுப்பா, இதே போல இந்த பாக்கியத்திற்காக மன்றாடும் அது பிள்ளைகளை கண்ணோக்கி பாரும் இயேசுப்பா, கண்ணோக்கி பாரும். இந்த குடி பிசாசுகளை, பாவ இச்சைகளுக்கான பிசாசுகளை அப்பா, தவறான உறவுகளின் பிசாசுகளை, தவறான விளையாட்டுகளின் பிசாசுகளை, ஆன்லைன் அடிக்ஷன்ஸை கொண்டு வரும் பிசாசுகளை இயேசுவின் நாமத்தினாலே இவர்களையோ இவர்கள் குடும்பத்தினரையோ தொந்தரவு செய்து கொண்டிருந்தால் அதை துரத்துகிறேன் இயேசுப்பா. இயேசுவின் நாமத்தினாலே வெளியே துரத்துகிறேன் இயேசுப்பா. தயவு செய்து அவர்கள் ஒவ்வொருவரையும் சுத்திகரியும், சுத்திகரியும், அந்த ரத்தத்தினால் கழுவும் இயேசுப்பா. நிலைவரமான ஆவியை தாரும், சுத்த இருதயத்தை தாரும், தாரும், தாரும் இயேசுப்பா, தாரும். இப்பொழுதும் அந்த ஜீவன் இறங்குவதாக, அவர்கள் விடுதலை ஆவார்களாக. ஆரோக்கியம் அவர்கள் ஆவியிலே உண்டாகட்டும். குடும்பம் முழுவதும் என்று மாறட்டும். அன்பு உறவிலே வரட்டும் அப்பா. பண கஷ்டம் நீங்கட்டும் ஏசுப்பா. குடும்பத்தில் பாக்கியம் வரட்டும் ஏசுப்பா. ஆசீர்வாதம் வரட்டும். இந்த அருளை நீ தருவதற்காக நன்றி அப்பா. சுத்த இருதயத்தை கொண்டிருக்கும் அது பிள்ளைகளுக்கு பரலோகத்தை திறந்தருளும், திறந்தருளும், திறந்தருளும். அவர்களோடு பேசும், உமது வழி நடத்துதலை பெறட்டும், வரும் காரியங்களை அறிவியும், அநேகருக்கு ஆசீர்வாதமாய் இருக்கத்தக்கதாக ஆண்டவனே உம்மோடு உறவாடி ஜெபிக்க கிருபை தாரும். உமது ஊழியத்திலே இணைந்து மற்றவர்களுக்காக ஜெபிக்க கிருபை தாரும். இயேசு அழைக்கிறார். ஜெப வீரர்களாக வீராங்கனைகளாக அவர்களை மறுரூபப்படுத்தி அவர் வீட்டிலிருந்தே அவர்கள் ஜெபிக்கும்படியாக அவர்களை உபயோகப்படுத்தும் இயேசுப்பா, உபயோகப்படுத்தும். ஆசீர்வதியும், ஆசீர்வதியும், ஆசீர்வதியும். அவர் குடும்பம் செழிக்கட்டும் அப்பா. இதை செய்வதா அதை செய்வதா தெரியலையே என்று தவிக்கும் ஒவ்வொருவருடைய ஆவியும் ஆட்கொள்ளும். இதுதான் வழி, இதை செய், இப்படி நடந்து கொள் என்று நிலைவரமான ஆவியை அவர்களுக்குள் வையும். இந்த அருளை நீர் தருவதற்காக நன்றி இயேசுப்பா, நன்றி. நீர் மகிமைப்படுவதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் கெஞ்சுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். எனக்கு அருமையானவர்களே, நீங்களும் ஜெபகோபுரத்திலே மற்றவர்களுக்கு ஜெபிக்க வரலாம். வாங்க, ஆண்டவரும் உங்களை விரும்பி அழைக்கிறார். எவ்வளவு நேரம் இருக்குதோ ஒரு வாரத்தில் வந்து கர்த்தருக்காக அதை செலவு செய்யுங்கள். மற்றவர்களுக்கு ஜெபிக்க வாருங்கள். சிஸ்டம் இருந்தால் உங்கள் வீட்டில் இருந்தே ஜெபிக்கலாம். கர்த்தர் உங்களை உபயோகப்படுத்துவார். உங்கள் குடும்பத்திலே ஆசீர்வாதம் பெருகும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
And I got 36 awards. I got the university rank.
பரீட்சை எழுத போகும் யாவருக்காகவும், காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸாக இருந்தாலும் சரி, இன்னும் 12th 10th degree எக்ஸாம்ஸாக இருந்தாலும் சரி, நீங்கள் வெற்றி பெற்று வாழ்க்கையில உயர்ந்த ஸ்தானங்களுக்கு ஏறி வர பண்ணும்படியாக ஆண்டவருடைய அருள் உங்கள் மீது இறங்கும்படியாக பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி மதியம் 2 மணிக்கு உங்களுக்காக ஜெபம் பண்ணும்படியாக விசேஷித்த ஒரு நேரத்தை குறித்திருக்கிறோம். அந்த நேரம் உங்களுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கும் ஒரு நேரமாக இருக்க போகிறது.
இங்கே வரும்போது தான் தெரியுது நம்ம ஸ்டடீஸ்லாம் எப்படி நம்ம ஏசப்பா கிட்ட போனால் எப்படிலாம் நம்ம கற்றுக்க முடியும். Paul Dhinakaran ஐயா வந்து நம்மளுக்கு சொல்லி ஒரு டிப்ஸ் மாதிரி கொடுத்து நாங்கள் அது இன்ஸ்பிரேஷன் ஆகி நாங்கள் போய் எக்ஸாம் சென்டரில் நல்லா எழுதணும். நான் கூட இப்போ வந்து ஸ்கூல் ஃபஸ்ட்டு வந்தது காரணமே அதுதான்.
வருஷமும் இந்த இடத்துல வந்துட்டு வந்துட்டு ஒவ்வொரு ப்ரேயர் மீட்டிங்க்கும் நான் அட்டன் பண்ணுவேன். பெரிய பையன் யூஎஸ்ஏல இருக்கிறான், ரெண்டாவது பையன் பேங்க்ல ஒர்க் பண்ணுறான், மூணாவது பையன் பிகாம் முடிச்சு ஐடியில் இருக்கிறான்.
வருஷம் வருஷம் நாங்கள் இந்த மீட்டிங் வருவோம். நல்ல ரிசல்ட் வந்து கர்த்தர் வந்து ஒவ்வொரு வருடமும் கொடுக்குறாரு. பிள்ளைங்களுக்கு மாத்திரம் இல்லை, டீச்சர்ஸ் எங்களுக்கும் அது ரொம்ப பிளெஸ்ஸிங்காக இருந்தது.
25 அரியர்ஸ் வச்சு காலேஜை விட்டு வெளியில் வந்தேன். என் லைஃப் முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினச்சேன். இந்த கடவுள் என்னை வந்து இப்போ பியூட்டிஃபுல்லான ஜாப் ஒரு ஜெர்மன் கம்பெனியில் I am taking care of the Chennai region.
And I got 36 awards. And
Wow, 36 awards in medicine. இதுக்கே ஒரு வீடு கட்டணும் போல இது வைக்கிறதுக்கு. வரைக்கும் 50 மார்க் வாங்கிட்டு இருந்தீங்கன்னா நம்ம கேட்டது போல 100 மார்க்ஸ் கொடுக்க ஆண்டவர் வல்லவராக இருக்கிறார்.
உங்களை உயர பறக்கச் செய்வார். சென்னையிலே சென்ட் ஜார்ஜ் பள்ளி, பச்சையப்பாஸ் கல்லூரிக்கு எதிர்ப்புறம் இருக்கும் அந்த வளாகத்திலே சரியாக 2 மணிக்கு, சரியாக 2 மணிக்கு அந்த கூட்டம் ஆரம்பிக்கும். ஆகவே சரியாக 2 மணிக்கு அந்த கூட்டத்திற்கு வந்துவிடுங்கள். 4 மணிக்கு அந்த கூட்டம் முடிவடையும். அதற்கு முன்னதாக நீங்கள் வந்து பாக்கியம் பெறும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். வருகிற ஒவ்வொரு மாணவ மாணவிகளுக்கும் நாங்கள் குடும்பமாக தனித்தனியாக ஜெபம் பண்ணுவோம். கர்த்தருடைய கரம் உங்கள் மீது இறங்கும். ஆண்டவர் உங்களுக்கு அற்புதங்களை செய்வார். உயர்ந்த ஸ்தானத்திற்கு ஏறி வர பண்ணுவார்.
மாணவர் பிரார்த்தனை கூட்டம் பிப்ரவரி 2ஆம் தேதி ஞாயிறு மதியம் 2 மணிக்கு நடைபெறும் இடம் புனித ஜார்ஜ் பள்ளி மைதானம், பூந்தமல்லி நெடுஞ்சாலை, பச்சையப்பன் கல்லூரி மெட்ரோ ரயில் நிலையம் அருகில், சென்னை.